கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது பேதுரு 11வரோடு கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். எனது அன்பு இறை மக்களே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு பேதுரு அவர்கள் ஒரு பிரசங்கத்தை யூதர்கள் மத்தியிலே செய்கிறார். யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிறவர்களே, நான் சொல்வதை கேளுங்கள் என்று உரத்த சத்தமாய் இந்த பிரசங்கத்தை பேதுரு அவர்கள் செய்கிறார். பேதுரு ஒரு கோழையானவர், மீன் பிடிக்கிறவர், கல்வி அறிவு இல்லாதவர், இயேசு கிறிஸ்து சீடர்களில் ஒருவர். இப்படி அவர்கள் இருந்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து ஊழியத்தில் இருந்தபோது இப்படிப்பட்ட துணிச்சலும் இப்படிப்பட்ட ஒரு தைரியமும் இல்லாத பேதுருக்கு இப்போது எப்படி வந்தது? அதுதான் உயிர்த்தெழுந்த பிறகு ஆவியானவர் கொடுத்த அந்த பலன், அந்த வரம் அவரை தைரியத்தோடு பிரசங்கம் செய்ய வைத்தது. இந்த பிரசங்கம் அதை படித்து அதை திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி செய்கிற பிரசங்கமாக அது இல்லை. உடனடியாக எழுந்து நின்று துணிச்சலோடு ஒத்த சத்தமாய் யூதர்கள் மத்தியிலே அப்படி தைரியத்தோடு, யூதர்களை கண்டு பயந்தவர், யூதர்களை கண்டு ஓடினவர், மறுதளித்தவர், இப்படிப்பட்ட ஒரு தைரியம் எப்படி வந்தது என்றால், உயிர்த்தெழுந்த ஆவியானவர் அவருக்கு ஒரு புது பலனை கொடுத்து இவர் பிரசங்கத்தின் மூலமாக ஆயிரக்கணக்கில் ரட்சிக்கப்பட்டதை, ஆத்தும அறுவடை நடந்ததை தொடர்ந்து அப்போஸ்தலர் புத்தகத்திலே படிக்க முடிகிறது. ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஒரு புது பலன் ஆவியின் சிந்தையினால் நிரப்பப்படுகின்ற போது நாம் எந்த இடத்திலே பயந்தோமோ அந்த இடத்திலே தைரியத்தை உண்டு பண்ணுகிற உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இருக்கிறார். வாழ்க்கையிலே துணிச்சல், தைரியம் எல்லாத்தையும் மேற்கொள்ளக்கூடிய அனுபவம் வேண்டும் என்றால் ஆவியானவருடைய துணை வேண்டும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.